எனாகமம் அதிகாரம் முப்பத்தி மூன்று மோசே ஆரூன் என்பவர்களுடைய கையின் கீழ் தங்கள் தங்கள் சேனைகளின்படியே எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரேவேல் புத்திரருடைய பிரயாணங்களின் விவரம் மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே அவர்கள் புறப்பட்ட பிரகாரமாக அவர்களுடைய பிரயாணங்களை எழுதினான் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலிருந்து புறப்பட்டு பண்ணின பிரயாணங்களாவன முதலாம் மாதத்தின் பதினைந்தாம் தேதியிலே அவர்கள் ராமசேசை விட்டு புறப்பட்டார்கள் பஸ்காவுக்கு மறுநாளிலே எகிப்தியர் எல்லாரும் பார்க்க இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டார்கள் அப்பொழுது எகிப்தியர் கர்த்தர் தங்களுக்குள்ளே சங்கரித்த தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் அடக்கம் பண்ணினார்கள் அவர்கள் தேவர்களின் பேரிலும் கர்த்தர் நீதி செலுத் தினார் பின்பு இஸ்ரவேல் புத்திர ராமசேசிலிருந்து புறப்பட்டு போய் சுக்கோத்திலே பாளையம் இறங்கினார்கள் சுக்கோத்திலிருந்து புறப்பட்டு போய் வனாந்திரத்தின் எல்லையிலிருக்கிற எத் ஏத்தாமிலே பாளையம் இறங்கினார்கள் ஏத்தாமிலிருந்து புறப்பட்டு போய் பாகால் செபோனுக்கு எதிராக இருக்கிற ஈரோத் பள்ளத்தாக்கின் முன்னடிக்குத் திரும்பி மிக்தோலுக்கு முன்பாக பாளையம் இறங்கினார்கள் ஈரோத்தை விட்டு புறப்பட்டு சமுத்திரத்தை நடுவாக கடந்து வனாந்திரத்துக்கு போய் ஏத்தாம் வனாந்தரத்திலே மூன்று நாள் பிரயாணம் பண்ணி மாறாவிலே பாளையம் இறங்கினார்கள் மாறாவிலிருந்து புறப்பட்டு ஏலிமுக்கு போனார்கள் ஏலிமிலே பன்னிரண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்தது அங்கே பாளையம் இறங்கினார்கள் ஏழைமிலிருந்து புறப்பட்டு சிவந்த சமுத்திரத்தின் அருகே பாளையம் இறங்கினார்கள் சிவந்த சமுத்திரத்தை விட்டு புறப்பட்டு போய் சீன் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள் சீன் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு போய் தொப்காவிலே பாளையம் இறங்கினார்கள் தொப்காவிலிருந்து புறப்பட்டு போய் ஆலூசிலே பாளையம் இறங்கினார்கள் ஆலூசிலிருந்து புறப்பட்டு போய் ரெவி தீமிலே பாளையம் இறங்கினார்கள் அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது ரெவி தீமிலிருந்து புறப்பட்டு போய் சீனாய் வனாந்திரத்திலே பாளையம் இறங்கினார்கள் சீனாய் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு போய் கிப்ரோத் அத்வாவிலே பாளையம் இறங்கினார்கள் கிப்ரோத் அத்வாவிலிருந்து புறப்பட்டு போய் ஆசரோத்திலே பாளையம் இறங்கினார்கள் ஆசரோத்திலிருந்து புறப்பட்டு போய் ரித்மாவிலே பாளையம் இறங்கினார்கள் ரித்மாவிலிருந்து புறப்பட்டு போய் ரிம்மோன் பேரேசிலே பாளையம் இறங்கினார்கள் ரிம்மோன் பேரேசிலிருந்து புறப்பட்டு போய் லிப்னாவிலே பாளையம் இறங்கினார்கள் லிப்னாவிலிருந்து புறப்பட்டு போய் ரீசாவிலே பாளையம் இறங்கினார்கள் ரீசா புறப்பட்டு போய் கேலத்தாவிலே பாளையம் இறங்கினார்கள் கேலத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் சாப்பேர் மலையிலே பாளையம் இறங்கினார்கள் சாப்பேர் மலையிலிருந்து புறப்பட்டு போய் ஆரதாவிலே பாளையம் இறங்கினார்கள் ஆரதாவிலிருந்து புறப்பட்டு போய் மக்கெலோத்திலே பாளையம் இறங்கினார்கள் மக்கே புறப்பட்டு போய் தாகாத்திலே பாளையம் இறங்கினார்கள் தாகாத்திலிருந்து புறப்பட்டு போய் தாராகிலே பாழயம் இறங்கினார்கள் தாராகிலிருந்து புறப்பட்டு போய் மிக்தாவிலே பாளையம் இறங்கினார்கள் மிக்தாவிலிருந்து புறப்பட்டு போய் அஸ்மோனாவிலே பாழையம் இறங்கினார்கள் அஸ்மோனாவிலிருந்து புறப்பட்டு போய் மோசே ரோத்திலே பாளையம் இறங்கினார்கள் மோசே ரோத்திலிருந்து புறப்பட்டு போய் பெனையாக்கானிலே பாளையம் இறங்கினார்கள் பெனயாக்கானிலிருந்து புறப்பட்டு போய் கிக்காத் மலையிலே பாளையம் இறங்கினார்கள் கிக்காத் மலையிலிருந்து புறப்பட்டு போய் யோத்பாத்தாவிலே பாளையம் இறங்கினார்கள் யோத்பாத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் எப்ரோனாவிலே பாளையம் இறங்கினார்கள் எப்ரோனாவிலிருந்து புறப்பட்டு போய் எசியோன் கேபேரிலே பாளையமிறங்கினார்கள் எசியோன் கேபேரிலிருந்து புறப்பட்டு போய் காதேசாகிய சீன் வனாந்தரத்திலே பாளையம் இறங்கினார்கள் காதேசிலிருந்து புறப்பட்டு போய் ஏதோம் தேசத்தின் எல்லையில் இருக்கிற ஓர் என்னும் மலையிலே பாளையமிறங்கினார்கள் அப்பொழுது ஆசாரியனாகிய ஆரோன் கர்த்தருடைய கட்டளையின்படியே ஓர் என்னும் மலையின் மேல் ஏறி அங்கே இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாற்பதாம் வருஷம் ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே மரணம் ான் மலையிலே மரணமடைந்த போது நூற்றி இருபத்தி மூன்று வயதாயிருந்தான் அந்நாட்களிலே கானான் தேசத்தின் தென் திசையில் குடியிருந்த கானானியனாகிய ஆராத் என்னும் ராஜா இஸ்ரவேல் புத்திரர் வருகிறதை கேள்விப்பட்டான் ஓர் என்னும் மலையை விட்டு புறப்பட்டு போய் சல்மோனாவிலே பாளையம் இறங்கினார்கள் சல்மோனாவிலிருந்து புறப்பட்டு போய் பூனூனிலே பாளையம் இறங்கினார்கள் பூனூனிலிருந்து புறப்பட்டு போய் ஓபோத்திலே பாளையம் இறங்கினார்கள் ஓபோத்திலிருந்து புறப்பட்டு போய் மோவாப்பின் எல்லையிலுள்ள அபாரீமின் மேடுகளிலே பாளையமிறங்கினார்கள் அந்த மேடுகளை விட்டு புறப்பட்டு போய் தீபோன் காத்திலே பாளையமிறங்கினார்கள் தீபோன் காத்திலிருந்து புறப்பட்டு போய் அல்மோன் தில்லத்தாயுமிலே பாளையமிறங்கினார்கள் அல்மோன் தில் திப்லத்தாயுமிலிருந்து புறப்பட்டு போய் நேபோவுக்கு எதிரான அபாரீம் மலைகளிலே பாளையமிறங்கினார்கள் அபாரீம் மலைகளிலிருந்து புறப்பட்டு போய் எரிகோவின் அருகே ஜோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளிலே பாளையமிறங்கினார்கள் யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளில் அவர்கள் பெத்திய மோத்தை தொடங்கி ஆபேல் சித்தி மட்டும் பாளையமிறங்கியிருந்தார்கள் எரிகோவின் அருகே யோர்தானை சார்ந்த மோவாபின் சமனான வெளிகளிலே கர்த்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் யோர்தானை கடந்து கானான் தேசத்தில் போய் சேரும் போது அத்தேசத்து குடிகளை எல்லாம் உங்களுக்கு முன்பாக துரத்திவிட்டு அவர்களுடைய எல்லா சிலைகளையும் வார்ப்பிக்கப்பட்ட அவர்களுடைய எல்லா விக்கிரகங்களையும் அழித்து அவர்கள் மேடைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி தேசத்தில் உள்ளவர்களை துரத்திவிட்டு அதிலே குடியிருக்கக் கடவீர்கள் அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளும்படி அதை உங்களுக்கு கொடுத்தேன் சீட்டு போட்டு தேசத்தை உங்கள் குடும்பங்களுக்கு சுதந்திரங்களாக பங்கிட்டு அதிக ஜனங்களுக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்ச ஜனங்களுக்கு கொஞ்ச சுதந்திரமும் கொடுக்க கடவீர்கள் அவரவருக்கு சீட்டு விழும் இடம் எதுவோ அவ்விடம் அவரவருக்கு உரியதாகும் உங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களின் படியே சுதந்திரம் பெற்று கடவீர்கள் நீங்கள் தேசத்தின் குடிகளை உங்களுக்கு முன்பாக துரத்திவிடாமலிருப்பீர்களானால் அப்பொழுது அவர்களில் நீங்கள் மீதியாக வைக்கிறவர்கள் உங்கள் கண்களில் முள்ளுகளும் உங்கள் விழாக்களிலே கூறுகளுமாயிருந்து நீங்கள் குடியிருக்கிற தேசத்திலே உங்களை உபத்திரவப்படுத்துவார்கள் அன்றியும் நான் நான் அவர்களுக்குச் செய்ய நினைத்ததை உங்களுக்குச் செய்வேன் என்று சொல் என்றார்